அனைத்து நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி திதியான ஆறாவது நாளில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். ஒரு நாள் sashti viratham இருக்க நினைப்பவர்கள் இந்த ஆறாவது நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று காப்பு கட்டி கொள்ளலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் காப்பு கட்டி கொண்டு அதிகாலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். ஷட்கோண கூலம் அமைத்து அதில் ஆறு நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஷட்கோண கூலம் என்பது நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். இன்று காலை மாலை இரண்டு வேளையும் ஷட்கோண கூலத்தின் மீது விளக்கேற்றி வழிபட வேண்டும். நாள் முழுவதும் தண்ணீர் தவிர உணவு ஏதும் எடுத்துக் கொள்ளக்கூடாது. குழந்தைக்காக அல்லது வேறு காரணத்திற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு மருந்து சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இன்று முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் ஆகியவை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். முடிந்தவர்கள் அனாறு வகையான சாதங்களை படைத்து வழிபடலாம். ஆனால் அவற்றில் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் நிச்சயம் இடம்பெற வேண்டும். திருச்செந்தூரில் மாலை நாலு மணிக்கு மேல் சூரசம்ஹாரம் நடைபெறும் சமயம் வழிபாட்டிற்கு மிக உகந்தது. சூரசம்ஹாரத்தின் போது சூரனின் தலை விழுந்த பிறகு குளித்து முடித்த பிறகு நைவேத்தியம் வைத்து படைக்க வேண்டும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் சுவாமிக்கு நைவேத்தியமாக வைத்த பாலை குடித்து சர்க்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏழு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நைவேத்திய பாலை குடித்துவிட்டு விரதத்தை தொடரலாம். ஒரு சிலர் சூரசம்ஹாரம் முடிந்ததும் விரதத்தை நிறைவு செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அவர்கள் சாம்பார், பொரியல், கூட்டு போன்றவற்றை வைத்து இலை போட்டு சாப்பிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். சூரசம்ஹாரத்தன்று மாலை நேரத்தில் முருகன் பாடல்களை பாடி வழிபாடு செய்ய வேண்டும்.